அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது நாளை நெருங்குகிறது. இந்த நாளில் ஒரு நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாமே ஈதுக்கு முன்னால், ஈத் என்பது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் என்று தான் இருக்கிறது, இதற்குள்ளால் ஒரு போர் நிறுத்தம் வரலாம் என சொல்லுகின்றன. ஆனால் நம்பும்படியான வேறு காரணங்கள் இல்லை. வாலா என்ற இஸ்ரேலுடைய வெப்சைட் மட்டும் இதை சொல்லுகிறது. இதர இஸ்ரேலிய ஊடகங்களும் இதை சொல்லியிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், இப்பொழுது இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் சிக்கியிருக்கிறது. நெத்தன்யாகு நீதித்துறையை தன்வசப்படுத்தும், தனக்கு கீழ் கொண்டு வரும் சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கிறார். இந்த சட்டத்தை தான் இஸ்ரேலோட அனைத்து மக்களும் ஒரு கட்டத்தில் போராடினார்கள். ஆனால் இப்பொழுது தன்னுடைய ரிசர்வ் படையை விட்டு வருகின்ற எதிர்ப்புகளை தடுக்க வேண்டும் என இருக்கின்றான். ஆனால் இன்று காலை என்ன நடந்தது என்று தெரியவில்லை. பலர் இஸ்ரேலுடைய பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டு விட்டன. இஸ்ரேலில் இருக்கின்ற ஹெரிடிம் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள். இதனிடையே ஹூத்திஸுடைய தாக்குதல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அவர்களுக்கு தந்தது. இருபது லட்சம் இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழிகளில் இருக்கிறார்கள். நிரந்தரமாக இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால் டான் ஹார்னல் என்ற இஸ்ரேலுடைய முன்னாள் படை தளபதி சொல்லியிருக்கிறார், நெத்தன்யாகு எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னை பற்றியே கவலைப்பட்டு இஸ்ரேலை அழித்து கொண்டிருக்கிறார். நாம் அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் இஸ்ரேல் இனி நமக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நேற்று சென்ட்ரல் இஸ்ரேல் முழுக்க சைரன் சத்தம் கேட்டுக்கிற கேட்டிருக்கிறது. இப்பொழுது ஹவுத்திஸுடைய தாக்குதல் ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று வந்து அமெரிக்காருடைய தாக்குதலுக்கு தயாராகும் கப்பல்களை தகர்ப்பது, இன்னொன்று இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடர்ந்து நடத்துவது. பென்குரியன் ஏர்போர்ட் இன்னும் செயலில் வரவில்லை. நீங்கள் காசாவில் இருக்கின்ற காசாவுக்கு உணவுப் பொருட்களை விடுவதை நிறு அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்போம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அடுத்து நியூயார்க் டைம்ஸ் ஒரு அனாலிசிஸை, அதாவது சில இராணுவ நோக்கர்கள் சொன்ன ஒரு ஆய்வை வெளியிட்டு இருக்கிறது. அதில் எந்த யுத்தமும் ஃபயர் பவர் என்று சொல்லக்கூடிய உங்களால் குண்டு வீச முடியும் என்பதை கொண்டு வென்றதில்லை. எல்லா கப்பல் போக்குவரத்தையும் நடத்துகின்ற உலக உள்ள பெரிய பெரிய கார்ப்பரேட்ஸ் கம்பெனிகளெல்லாம் நாங்கள் செங்கடலில் எந்த நிலையிலும் வரமாட்டோம், ஹூத்திஸோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டால் ஒழிய என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை ட்ரம்ப் கவனிக்கவில்லை என்று சொன்னால் சர்வதேச வியாபாரங்கள் பயங்கரமாக பாதிக்கப்படும் என சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே இன்னும் ரெண்டு செய்திகள் என்னவென்று சொன்னால், ஒன்று, போராளிகள் எப்படியோ காசாவில் சிகிச்சை தேவைப்படுபவர்களை எகிப்துக்கு அனுப்பி அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள் என்றும், சிலரை எகிப்து இஸ்ரேல் அனுமதித்தது என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அனுமதிக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. அது ஆஸ்பத்திரிகளை குண்டு போட்டு அழிக்கின்ற ஒரு நாடு அல்லது ஒரு சியோனிச தீவிரவாத நாடு. அது எப்படி இவர்களை அனுமதிக்கும் என்பது சொல்ல முடியவில்லை. இதனிடையே அல் ஜசீரா நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. காசாவில் தொழுகையை நடத்துகிறார்கள், இஃப்தாரும் பண்ணி கொள்கிறார்கள். அதனிடையே தங்க தாங்கள் தங்கள் பாதுகாப்புக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொள்கிறார்கள். மொத்த காசா மக்களிடம் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஒரு தாக்குதல் நடக்கும்போது நோன்பும் இருக்க வேண்டும், லைலத்துல் கதிர் நாளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதனுடைய பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று இப்பொழுது அவர்கள் இந்த இடிபாடுகளுக்கிடையேயும் இந்த தாக்குதலுக்கு இடையேயும் ஈதுக்கு தயாராகி வருகிறார்கள் என்று என்ன ஒன்றுமே நம்ப முடியாத அளவுக்கு இந்த செய்தி இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு அக்ரஷன் இருக்கிறது. நேற்றும் முப்பத்தேழு பேரை கொலை செய்திருக்கிறார், சகிதாகி இருக்கிறது இஸ்ரேல். ஐம்பதாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் இதுவரைக்கும் மொத்தமாக ஷஹீதாகி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் ஒரே துரத்தி துரத்தி அரெஸ்ட் பண்ணது நடக்குது. அடுத்தது அமெரிக்காவினுடைய கெடுபிடிகள் பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உலக அரங்கில் ஏற்படுத்தி வருகிறது. முன்னூறு மாணவர்களை அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவோம், ஏனென்று சொன்னால் அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு சாதகமாக பேசுகிறார்கள். பாலஸ்தீனத்துக்கு ப்ரோ பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு சாதகமாக பேசுகிறார்கள் என்றாலேயே அதற்கு பெயர் அவர்கள் ஜமி ஜியோனிசத்துக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்று சொல்லி டிபோர்ட் பண்ணுவதற்கான உத்தரவை ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த மாணவர்கள் உடனுடனேயே சென்று நீதிமன்றங்களில் அதற்கு தடை வாங்கி விடுகிறார்கள். நேற்று ட்ரம்ப் ரொம்ப பெருசாக நீதிமன்றத்தை சாடி இருக்கிறார். இந்த டீப் ஸ்டேட் வந்து என்னை ஒன்றுமே செய்ய விடாமாக்குது என்று ஒருவேளை அவரும் நத்தகானு போல நீதித்துறையை கையில் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படு என்று எதிர்பார்க்கலாம். அமெரிக்கா நேற்று தொடர்ந்து தாக்குதலில் முப்பத்தேழு யெமனியல் காயமடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதனுடைய கப்பல்கள் பல தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஹூத்திஸோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுங்கிறது நேற்று நம்ம சொன்னோம். இன்றைக்கி நியூயார்க் டைம்ஸும் தரக்கூடிய தகவல் அதுதான். நீ வந்து உன் ஃபயர் பவர் இங்கே ஹெல்ப் பண்ணாது, ஒரு cease fire with along with எல்லா நாடும் வரணும், அதில் அலாங் வித் ஹூத்திஸோடு இருக்க வேண்டும் என்று ஈரான் வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கிறது. எங்கள் மீது ஏதாவது ஒரு ஆக்கிரமிப்பு நடக்கும் என்று சொன்னால், அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, எங்கள் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்கும் என்று சொன்னால் அந்த தாக்குதலே உங்களுடைய இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய எல்லா தளங்களையும் நாங்கள் உடனேயே தாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறது. இந்த அதிர்ச்சியினுடைய ட்ரம்ப்பு பேசலாம் பேசலாம் என்று மீண்டும் ஒரு யூட்டர்ன் அடித்திருக்கிறார். இவர் பெரிய வீராதி வீரர் அல்ல, அப்பாவி யமன் மக்கள் மீது குண்டு போட்டு அழிக்க முடிகிறதே தவிர வேறு எதுவும் சாதித்ததாக தெரியவில்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.